Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட ஸ்ரீதரன் பதவியிலிருந்து நீக்குவதற்கு கட்சி தீர்மானம், சுமந்திரன் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை விட ஆபத்தானது பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், அம்பிகா சற்குணநாதன் எச்சரிக்கை. இன்று முதல் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடவுள்ள அரச வைத்தியசாலைகள். போலி வாக்குறுதிகளை முன்னிறுத்தி டக்ளஸ் தீவிர பரப்புரை. புதிய அரசமைப்பு உருவாக்கம் தொடர்பில் அரசு எவ்வித நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை என்கிறார் அஜித் பி பெரேரா. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட கெசல்வத்த தினிஷவிடம் 72 மணி நேரம் தடுப்பு காவல் விசாரணை. 15 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தேகத்தின் பேரில் 37 வயதுடைய சந்தேக நபர் கைது. பாடசாலை மாணவியை கர்ப்பமாக்கிய சந்தேக நபர் 55 நாட்களின் பின்னர் கைது. தீப்பிடித்து எரிந்த வீடு, உதவி கோரும் குடும்பம். 8,22,00,000 ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் ஒருவர் கட்டுநாயக்கவில் கைது. கத்தோலிக்க பாதிரியார் மீது தாக்குதல் நடத்திய போலீசார், இரு போலீஸ் அதிகாரிகள் அதிரடியாக பணி இடைநீக்கம். முல்லை கடற்கரையில் மாபெரும் பட்டத் திருவிழா, பெரும் திரளான மக்கள் பங்கேற்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் ஆலோசனைகளுக்கு அமைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஏற்க மறுத்தமையால் அவரை பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்க கட்சி தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்தார். நேற்றைய தினம் பிற்பகல் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஸ்ரீதரனை பதவியிலிருந்து நீக்குவதாக கட்சி தீர்மானம் மேற்கொண்டுள்ளதாகவும் MA Sumanthiran மேலும் குறிப்பிட்டார். தற்போது நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக கொண்டுவரப்படவுள்ள அரச பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டவரைவு தொடர்ந்து பாதுகாப்புத்துறைக்கு அதீத அதிகாரங்களை வழங்கும் சட்டவரைவாக காணப்படுவதாக இலங்கையின் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்தார். எனவே இது அரசாங்கத்தை பாதுகாக்கும் ஒரு புதிய சட்டமாக வரவிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சுகாதார அமைச்சால் இணக்கம் காணப்பட்ட தீர்வுகளை நடைமுறைப்படுத்த தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று முதல் நாடு தழுவிய ரீதியில் உள்ள வைத்தியசாலைகளில் அரச வைத்தியர்கள் தொடர்ச்சியாக தொழிற்சங்க போராட்டங்களை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளனர். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இதனை நேற்று அறிவித்தது. நாடு முழுவதும் கடந்த 2 நாட்களாக அரச வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் தாம் முன்னெடுத்து வந்த பணிப்புறக்கணிப்பை நேற்று காலை 8 மணியுடன் நிறைவுக்கு கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிறைவேற்று அதிகாரம் மிக்க ஜனாதிபதி முறையை ரத்து செய்வதற்கும் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கும் அரசாங்கம் எவ்வித கட்ட நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை. புதிய யாப்பு உருவாக்கத்துக்கான எண்ணக்கரு பத்திரம் சமர்ப்பிக்கப்படும் என்று பிரதமர் குறிப்பிட்டது இன்றளவில் வெறும் அறிவிப்பாக மட்டுமே காணப்படுகின்றது. பத்திரமுல்ல கட்சி காரியாலயத்திலிருந்து கொண்டு யாப்புக்காக யாப்பு உருவாக்குவதற்கான பணிகளை முன்னெடுக்க முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவித்தார். புதிய அரசமைப்பு உருவாக்கம் தொடர்பில் வினவிய பொழுதே அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்தியாவின் சென்னையில் வைத்து கைது செய்யப்பட்டு சர்வதேச சிவப்பெச்சரிக்கை அடிப்படையில் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட பயங்கரமான குற்றவாளி கெசல்வத தினுஷா என்ற தினுஷா சதுரங்கவிடம் வாழைத்தோட்ட காவல்துறையினர் தீவிர விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். கொழும்பு மத்திய பிரிவு மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் மகேஷ் குமார் சிங்வின் விசேட ஒப்புதலுடன் வாழைத்தோட்டம் காவல்துறையினர் தினிஷாவை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதி பெற்றுக் கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வீட்டு பணிப்பெண்ணாக வந்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தேகத்தின் பேரில் 37 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் உள்ள புறநகர் பகுதியொன்றில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக முறைப்பாட்டிற்கு அமைய கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய சிறுவர் பெண்கள் பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்பொழுது மலையக பகுதியைச் சேர்ந்த 15 வயது மதிக்கத்தக்க சிறுமி சம்பவத்தில் பாதிக்கப்பட்டதோடு தற்போது கல்முனை பகுதியில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் பணிப்பெண்ணாக செயற்பட்ட போது இரவு தன்னை குறித்த சந்தேக நபர் அழைத்துச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக சிறுமி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கல்முனை பிராந்திய போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவி பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு கர்ப்பமாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தலைமறைவாக இருந்த சந்தேக நபர் 55 நாட்களின் பின் கல்முனை தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் கல்முனை கல்வி நிலையத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கனிஷ்ட பிரிவில் கல்வி கற்று வந்த மாணவியை இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நிலையில் கல்முனையில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்து பெண் குழந்தை ஒன்றுக்கு தாயாராகினார். மேலும் இந்த முறைப்பாட்டுக்கமைய பாடசாலைக்கு 2 மாதம் செல்லாத பாதிக்கப்பட்ட மாணவி குறித்து பாடசாலை நிர்வாகம் அந்த மாணவியின் தாயை வினவியதாகவும் உரிய பதிலின்மை காரணமாக தாயார் கூறிய முரண்பாடான பதில்களில் சந்தேகம் காணப்பட்ட நிலையில் தற்போது மாணவியின் தந்தை குறித்த விடயம் அறிந்து போலீசாரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். தற்போது சம்பவத்தோடு தொடர்புடைய 45 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான பிரதான சந்தேக நபர் தலைமறைவாக இருந்த நிலையில் 55 நாட்களின் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு செங்கலடி கணபதி நகர் பகுதியில் ஏழை குடும்பம் ஒன்றின் வீடு திடீரென்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த துயர சம்பவம் 22ஆம் தேதி இடம்பெற்ற போது வீட்டில் யாரும் இருக்கவில்லை என்பதால் எந்தவித உயிராபத்தும் இடம்பெறவில்லை. வீட்டிலுள்ள அனைத்து பொருட்களும் இதனால் முற்றிலும் எரிந்து சாம்பலாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை கேள்வியுற்ற ஏறாவூர்பற்று பிரதேச உறுப்பினர் நிலாந்தன் தீக்கிரையான வீட்டையும் பாதிப்புக்குள்ளான குடும்பத்தையும் நேரில் சென்று பார்வையிட்டதோடு வீடின்றி தவிக்கும் குடும்பத்துக்கு வீடொன்றை அமைத்துக் கொடுப்பதற்கான உதவிகளையும் செய்து தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெருமளவிலான குஷ் போதைப் பொருள் இலங்கைக்கு கடத்தி வந்து அதை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே எடுத்துச் செல்ல முயன்ற இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று அதிகாலை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 37 வயதுடையவர் என்றும் அவர் இரவு விடுதியொன்றில் தனியார் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணியாற்றி வருவர் என்றும் அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த கத்தோலிக்க பாதிரியார் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட கம்பகா பிராந்திய குற்றத்தடுப்பு விசாரணை பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் அதிரடிப்படை பிரிவைச் சேர்ந்த 6 அதிகாரிகள் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று கம்பகா நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சம்பவத்தின் போது குறித்த அருட்தந்தை மோட்டார் சைக்கிள் போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த 2 போலீஸ் அதிகாரிகள் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு சுற்றுலா கடற்கரையில் நேற்றைய தினம் மாபெரும் பட்டத்திருவிழா ஒன்று இடம்பெற்றது. அந்த வகையில் வட்டுவாகல் புலம்பெயர் உறவுகள் மற்றும் வட்டுவாகல் கிராம மக்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த மாபெரும் பட்டத்திருவிழா நிகழ்வில் முதன்மை விருந்தினராக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் பங்கேற்றார். அந்த வகையில் மரபு வழியில் விருந்தினர்களின் வரவேற்புடன் தொடங்கிய இந்த நிகழ்வில் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து பட்டத்திருவிழாவுக்கான பட்டங்கள் விருந்தினர்களால் கையளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பட்டத்திருவிழா இனிதே ஆரம்பமாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முல்லைத்தீவு கடற்கரையின் வான்பரப்பு அழகிய வண்ணப்பட்டங்களால் நிறைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் நகரில் உள்ள நகைக்கடையிலிருந்து 2,89,000 ரூபாய் மதிப்புள்ள தங்க நெக்லஸை திருடிச் சென்ற சந்தேக நபர் ஹட்டன் போலீஸ் தலைமையக குற்றப்புலனாய்வு பிரிவால் சனிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் நீதவான் எஸ். ராம்மூர்த்தி முன்னிலையில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து அவரை இந்த மாதம் 27ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பகவந்தலாவ போலீஸ் நிலைய பிரிவுக்குட்பட்ட கிவி தோட்டத்தின் மேற்கு பகுதியில் வசிக்கும் 42 வயதான 3 பிள்ளைகளின் தந்தையான செல்வராஜ் வீரையா ராதாகிருஷ்ணன் என்பவரே கைது செய்யப்பட்ட நபர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்த வழக்கில் கைது செய்யப்பட்டு 18 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள பாம்பன் மீனவர்கள் 10 பேரை விடுதலை செய்ய கோரி மீனவர்களின் உறவினர்கள் பாம்பன் பேருந்து நிலையம் முன்பாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராமேஸ்வரம் வரும் வாகனம் மற்றும் ராமேஸ்வரத்திலிருந்து வெளியே செல்லும் வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டு விரைவில் தீர்ப்பு அளிக்கப்படும் என்று கூறியதால் சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்களின் குடும்பங்கள் பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளனர்.
ஏறாவூரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஆம்புலன்ஸ் வண்டி நேற்று அதிகாலை கபரணை பகுதியில் விபத்துக்குள்ளானதில் ஏறாவூர் நகர சபை உறுப்பினர் மற்றும் கூட்டுறவு சங்க தலைவர் உள்ளிட்ட நால்வர் பலத்த காயமடைந்துள்ளனர். ஏறாவூர் பன்னூர் கூட்டுறவு சங்க வைத்தியசாலைக்கு சொந்தமான குறித்த ஆம்புலன்ஸ் வண்டி நேற்று அதிகாலை தம்புள்ள கபரண வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர்களில் சிலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் திருட்டுத்தனமாக நெல் அறுவடை செய்யப்பட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் விசேட குற்றத்தடுப்பு பிரிவு சனிக்கிழமை மாலை முறைப்பாடு பதிவு செய்துள்ளது. இதன்போது சுமார் 39 லட்சம் ரூபாய் பெறுமதியான 10 ஏக்கர் நெல் திருட்டுத்தனமாக அறுவடை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் கிளிநொச்சி போலீசார் சம்பவத்தோடு தொடர்புடைய நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் அவர்களை முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.